Welcome to Safa Properties.
அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது பெரம்பூர் வீனஸ் பஸ் ஸ்டாப்பில் நாம் இருக்கின்றோம். மிகவும் பரபரப்பான இந்த ரோடு நீங்களே பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். அனைத்து வசதிகளையும் கொண்ட Perambur Venus S2 mall, Pandian store, இந்த பார்க் அனைத்தும் பிராண்டட் ஷோரூம், பெரிய பெரிய ஷாப், அனைத்து வசதியும் கொண்ட இந்த பெரம்பூர் வீனஸ் பஸ் ஸ்டாப்பில் நாம் இருக்கின்றோம். இங்கிருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தனி வீடு விற்பனை, ரெண்ட் இன்கம் ப்ராப்பர்ட்டி. 900 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 BHK, first ஃப்ளோரில் 2 ஷீட் போர்ஷன் உள்ளது. 2 இயர்ஸ் பில்டிங் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, இந்த இடத்திலிருந்து மிக மிக அருகில் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தனி வீடு, மிக அருகில் மார்க்கெட், மஸ்ஜித், காய்கறி மார்க்கெட் அனைத்தும் வசதி கொண்ட இடம். வாங்க பார்க்கலாம். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, வீனஸ் பார்க் அருகில் இந்த இடம் 4 அடி பேசேஜில் இந்த தனி வீடு விற்பனை. 2 இயர்ஸ் பில்டிங், 2 வருஷம் பில்டிங் மட்டுமே. 900 ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 bedroom hall kitchen. Hall first bedroom, பெரிய சைஸ் பெட்ரூம், பெரிய காட் போடப்பட்டுள்ளது. நீங்களே பார்க்கலாம். காட் போட்டு பேசேஜ் உள்ளது. ரூம் சைடிலேயும் கபோர்டு ஒர்க் இருக்குது. 900 square feet, 2 years building. Second bedroom, இங்கு அட்டாச் பாத்ரூம் மற்றும் இங்கு காமன் பாத்ரூம் உள்ளது.
இந்த ரூமில் பேக் சைடு பேசேஜ் உள்ளது, வெளிச்சத்திற்காக விடப்பட்டுள்ளது. வாஷிங் மிஷின் மற்றும் இங்கே வைக்கலாம், துணி காய வைக்கலாம். இடங்கள் உள்ள இடம். இந்த இடத்தை உபயோகப்படுத்திக் கொள்ளலாம். Kitchen tiles granite top நன்றாக போடப்பட்டுள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரில் 2 பெட்ரூம் ஹால் கிச்சன். இந்த போர்ஷன் வாடகைக்கு விட்டால் 13,000 ரூபாய் வரை வாடகை வரும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போர்ஷன் உள்ளது, பார்க்கலாம். வாடிக்கையாளர்களே, இங்கு ஷீட்டு போட்ட 2 போர்ஷன் உள்ளது. ஒரு ரூம் மட்டும் 3500 ரூபாய், ஒரு ரூம் மற்றும் கிச்சனாக ரூபாய் 4500 ரூபாய் அப்ராக்சிமேட் வாடகை விடப்பட்டுள்ளது. மொத்தம் 7500 ரூபாய் மேலே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில். கிரவுண்ட் ஃப்ளோரில் 13,000 ரூபாய். கிரவுண்ட் ஃப்ளோர் ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் ஜாயிண்டாக 20,000 ரூபாய் வாடகை வரக்கூடிய இந்த வீடு மிக அருமையாக இருக்கின்றது. வீனஸ் பார்க் அருகில் இந்த தனி வீடு. மிக விரைவாக முன்னுரிமை வழங்கப்படும். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES.